அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். மீடியாக்களில் பரவி கொண்டிருக்கக்கூடிய துபாய், கத்தார் போன்ற இடங்களில் வந்து சேர்ச்சுக்களும் அதுபோல் இந்து ஆலயங்களும் கட்டப்படுவது சம்பந்தமான செய்தி பற்றி ஒரு சில விஷயங்களை இந்த இடத்துல நான் முன்வைக்கலாம் என்று நினைக்கிறேன். அண்மையில் வந்து அதாவது துபாயில் ஒரு கோவில் கட்டுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டதாக நரேந்திர மோடி தனது ட்விட்டர் ஸ்டேட்டஸில் என்ன செஞ்சிருந்தார், போட்டிருந்தார். அதை தொடர்ந்து பலவிதமான எதிர்ப்பலைகளும் ஆதரவலைகளும் இதுதான் மார்க்க சமத்துவம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கின்றது போன்ற அந்த அதாவது ஆதரவான வார்த்தைகளும் இன்று பரவி வருவதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் இது சம்பந்தமாக இஸ்லாமிய பார்வை என்ன, இதில் எப்படி ஒரு முஸ்லீம் நடந்து கொள்ள வேண்டும், இப்போ நடந்தது சரியா பிழையா என்கின்ற ஒரு அறிவு, ஒரு விளக்கம் நம்மிடத்தில் இருப்பது சிறந்தது என்று நினைக்கிறேன். காரணம், நாம் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் ரசூலுடைய வழிகாட்டலின் அமைப்பிலேயே நாம் செயல்பட வேண்டும் என்கின்ற அமைப்பில் நம்ம வந்து இது கூடுதலாக ஃபேஸ்புக் போன்ற இணையதளங்களில் வலம் வருவதனால் அந்த இடத்துல ஒரு கொமெண்ட்டு, ஒரு ஷேர், ஒரு லைக் பண்ணுறவங்க மார்க் அறிவோடு அதை என்ன செய்யணும், செய்ய வேண்டும் என்பதனால் இந்த செய்தியை நான் முன்வைக்கிறேன். எமது அறிவு இதில் மிக முக்கியம், மார்க்க ரீதியான வழிகாட்டுதலில் மிக முக்கியம். முதன் முதலாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஏனைய எல்லா மதங்களை விட வித்தியாசப்படுகின்ற பிரதானமான இடம், அதாவது ஏக இறைவனை மட்டும் வணங்க வேண்டும். எவன் படைத்தானோ, எவன் நிர்வாகம் செய்கிறானோ அவனை மட்டும் வணங்க வேண்டும் என்ற இடத்தில்தான் இஸ்லாம் என்ன செய்கிறது, வித்தியாசப்படுகிறது. ஏனைய மதங்கள் எல்லா மதங்களும் இணை வைப்பதிலே ஒன்றுபட்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுவை மட்டுமே வணங்க வேண்டும் என்கின்ற அந்த பிரதானமான பகுதியில் என்ன வித்தியாசப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இஸ்லாம் குஃப்ருக்கும் ஷிர்க்குக்கும் எந்த இடத்திலும் அனுமதிக்காது. அது அனுமதிக்காததுதான் இஸ்லாம் என்பதனுடைய அடிப்படையே. இஸ்லாத்துடைய அடிப்படையே ஷிர்க், இறைவனுக்கு இணை வைக்கப்படுதல், இறைவனுக்கு குஃப்ர் வைக்கப்படுதல், இறைவனுக்கு எனது குஃப்ர் செய்யப்படுதல், இது போன்றவைகளை அனுமதிக்காததுதான் இஸ்லாத்துடைய மிக முக்கியமான அடிப்படை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய தர்காக்கள், அதே போல சாஷ்டாங்கங்கள், இவைகளெல்லாம் எதிர்ப்பதற்கான அடிப்படை என்ன? அதை முஸ்லீம்கள் தான் செய்கிறாங்க. முஸ்லீம்கள் செஞ்சால் சரி என்று சொல்லி இஸ்லாமிய சமுதாயம் சும்மா எந்திக்கலாம். முஸ்லீம்கள் செய்தால் சரி, முஸ்லீம்கள் தானே செய்கிறாங்க, முஸ்லீம்களுடைய உரிமை தானே அப்படின்ட்டு இஸ்லாமிய சமுதாயம் சும்மா இருந்திருக்கலாம். ஆனால் இஸ்லாமிய சமுதாயம் அப்படி இருக்கல, அதை எதிர்க்குது, அதுக்கு எதிரான போராட்டம் கொடுக்குது, அது உடைக்கப்பட வேண்டும் என்று சொல்லுது. அதை முஸ்லீம்களே ஆட்சியில் என்ன செய்கிறாங்க, உடைச்சாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உடைப்பதற்கு என்ன செய்தார்கள், நியமித்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்தில் கபர் வணக்கம் முஸ்லிம்களுடைய பெயரால், இஸ்லாத்துடைய பெயரால் வருவதை பயந்தார்கள். எனவே இந்த இடத்துல முஸ்லீம் செய்கிறானா காஃபிர் செய்கிறானா என்று இஸ்லாம் என்ன செய்யலை, இந்த இடத்துல பார்க்கல. ஷிர்கு குஃப்ரு என்று வருகிற நேரத்தில் அது யார் செய்தாலும் இஸ்லாம் அதற்கு எதிராகத்தான் என்ன செய்யும், இருக்கும். காரணம், இந்த உலகத்தை படைத்து எம்மை படைத்து எமக்கு வாழ்க்கையை தந்து எம்மை எழுப்ப போகின்ற அந்த இறைவனுக்கு நாம் இணை கற்பிக்கின்ற விஷயம், அவனுக்கு மனைவி இருக்கிறேன்னு சொல்ற விஷயம், அவனுக்கு பிள்ளை இருக்குது அப்படின்னு சொல்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் ஒரு பொழுதும் என்ன செய்யாது, அது அங்கீகரிக்காது. அது குஃப்ர், ஷிர்க். அது முஸ்லிம்களை மட்டும் படைத்த இறைவன் அல்ல, இது உலகத்தையே படைத்து, உலகத்துள்ள விஷயங்களை படைத்து, உலகத்துள்ள அம்சங்களை படைத்து, மனிதனை படைத்து, மனிதனுக்கு வாழ்வை படைத்த ஏக இறைவனை பற்றி பேசுகிறோம். எந்த இறைவனை கிறிஸ்தவர்கள் ஏக இறைவனாக சொல்கிறார்களோ, எந்த இறைவனை அதாவது யூதர்கள் ஏக இறைவனாக சொல்கிறார்களோ, எந்த இறைவனை இந்துக்கள் ஏக இறைவனாக சொல்கிறார்களோ, அந்த இறைவனுக்கு இணை வைக்கக்கூடாது இஸ்லாம் என்ன செய்யுது, சொல்லுது. அப்ப அந்த இணை வைத்தல் என்பதை இஸ்லாம் அடிப்படையிலே தடுப்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த செய்திகள் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இஸ்லாம் வித்தியாசப்படுவதெல்லாம் இதுல தான். அடிப்படை வேறுபாடு வந்து இந்த இணை வைத்தலுக்கு இஸ்லாம் என்ன செய்யாது, அங்கீகரிக்காது, அனுமதிக்காது. இது ஏனைய மதங்களை விட இஸ்லாம் வித்தியாசப்படுகின்ற மிக பிரதானமான இடம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் இஸ்லாமிய சமுதாயத்துடைய மிகப்பெரிய இலக்காக இது இருப்பதனால, இணை வைத்தல் கூடாது என்பது இருப்பதனால, அது இறைவனுக்கு செய்யப்படுகின்ற அநியாயம் என்று இருப்பதனால, இஸ்லாமிய பூமியில் இறைவன் அல்லாதவர்கள் வணங்கப்படுவதை ஒரு பொழுதும் அங்கீகரிக்காது. இது தெளிவு. இதுக்கு பெரிய ஆராய்ச்சி, பெரிய ரிசர்ச் எல்லாம் தேவையில்லை. இஸ்லாமிய பூமியில் அல்லாஹ் அல்லாதவர்கள் வணங்கப்படுவதை ஒரு நாள் இஸ்லாம் என்ன செய்யாது, அங்கீகரிக்காது. அப்போ ஒரு மனிதன் தனிப்பட்ட ரீதியாக வணங்குதல் என்ற பகுதி வேறு, இஸ்லாமிய ஆட்சி பகிரங்கமாக ஒன்றுக்கு அனுமதி கொடுத்தல் என்பது வேறு. அப்ப இந்த அடிப்படையில் இஸ்லாம் எந்த இடத்திலுமே என்ன செய்யாது, இஸ்லாம் அதாவது கிறிஸ்தவர்களுக்கான ஆலயங்கள் கட்டுவதையோ, அதே போல யூதர்களுக்கான ஆலயங்கள் கட்டுவதையோ, அது போன்ற அதாவது இந்துக்களுக்கான அல்லது மேனையவர்களுக்கான கோவில்கள் கட்டுவதையோ, அல்லது பௌத்தர்களுக்கான விகாரங்களை கட்டுவதையோ இஸ்லாம் ஒரு பொழுதும் அனுமதிக்காது. எதனால் அனுமதிக்காது அப்படி என்று சொன்னால், அது இந்துக்களுடைய சுதந்திரத்தை நசுக்குதலாக அவர்கள் கருதலாம். அதே போல யூதர் கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய சுதந்திரத்தை நசுக்குவதாக கருதலாம். அது அவர்களை நசுக்க வேண்டும் என்ற நோக்கில் இஸ்லாம் இதை ஒரு நாளும் செய்யவில்லை. இஸ்லாத்துடைய பார்வை என்ன என்று சொன்னால், இணை வைத்தலை எந்த இடத்துல இஸ்லாம் அனுமதிக்க முடியாது. அனுமதிச்சா அந்த இடத்துல இஸ்லாத்துடைய மிகப்பெரிய அடிப்படை ஒன்று என்னது, சாராயத்தை அனுமதிக்காத இஸ்லாம், விபச்சாரத்தை அனுமதிக்காத இஸ்லாம், அதை விட பெரிய பாவமாக சொல்வதுதான் இணை வைப்பு என்பது. இப்ப இணை வைப்பது அந்த இடத்துல அனுமதிச்சுட்டா இஸ்லாத்துடைய அந்த அடிப்படை ஃபண்டமெண்டலே அந்த இடத்துல என்ன செய்யுது, அசைவது என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அடிப்படையில் நம்ம புரிந்து கொள்ளணும், இஸ்லாம் இஸ்லாமிய சமுதாயத்துக்குள்ள உருவாக்கப்பட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய தர்காக்களை என்ன செய்து அனுமதிப்பது கிடையாது. அதே போன்று அதாவது இணை வைக்கப்படுகின்ற ஆலயங்களையும் இஸ்லாம் என்ன செய்வது, புதிதாக கட்டுவதற்கு அனுமதிப்பது கிடையாது. இப்ப இந்த சவுதி அரேபியாவிலே சவுதிய ஆட்சி நிலைநாட்டப்படுகிற நேரத்தில் உடைக்கப்பட்டதெல்லாம் கிறிஸ்தவ ஆலயங்களோ சேர்ச்சுகளோ அல்ல, தர்காக்கள் முஸ்லிம்களுடைய பெயர்களால் இஸ்லாத்துடைய பேரால் உருவாக்கப்பட்டிருந்த தர்காக்கள் உடைக்கப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். அதை முஸ்லிம் சமுதாயத்தில் இந்த மாதிரி தர்காவை வணங்கக்கூடியவர்கள் நிறைய பேர் அதை எதிர்த்தார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதற்காக வேண்டி அதை முஸ்லிம்கள் செஞ்சாங்கன்னு இஸ்லாம் என்ன செய்யல, இங்கே உள்ள ஆட்சியாளர்கள் விட்டு வைக்கவில்லை. அதனால இது மிக அடிப்படையான விஷயம். ஒரு நாளும் இஸ்லாமிய அடிப்படையை புரிந்தவர்கள் இஸ்லாமிய அதாவது பூமியில் அதாவது மார்க்க ஆட்சி செய்யப்படுகின்ற பூமியில ஒரு பொழுதும் என்ன அதாவது இந்த வணக்கஸ்தலங்களை கட்டுவதற்கு, அதாவது இணை வைக்கக்கூடிய வணக்கஸ்தலங்களை கட்டுவதற்கு இஸ்லாம் அனுமதிக்காத, இஸ்லாத்துடைய அடிப்படைக்கு முரணானது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், இதில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் மத ஸ்தானங்களை, அதாவது இணை வைக்கப்படுகின்ற ஏனையவர்கள் இணை வைக்கின்ற அந்நிய மதத்தவர்களுடைய மதத்தலங்கள், அது சேர்ச்சுக்களாக இருக்கலாம், விகாரைகளாக இருக்கலாம், கோவில்களாக இருக்கலாம், ஏனைய ஆலயங்களாக இருக்கலாம், இஸ்லாத்திலே அனுமதி கிடையாது என்பது இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய எல்லா மார்க்க அறிஞர்களுடைய ஏகோபித்த முடிவு. இதுல கருத்து முரண்பாடே கிடையாது. இஸ்லாமிய சமுதாயத்துடைய மார்க்க அறிஞர்களுடைய ஏகோபித்த முடிவு, இஸ்லாமிய பூமியில் ஒரு பொழுதும் இணை வைத்து கேட்கக்கூடிய வணக்கஸ்தலங்கள் கட்டப்படக்கூடாது என்பது ஏகோபித்த முடிவு என்பது நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தர்காக்கள் கட்டுவதற்கும் இஸ்லாமிய சமுதாயம் அனுமதிக்காது. அதே போன்று ஏனைய மதஸ்தலங்களுடைய அவர்களுடைய அதாவது வணக்கஸ்தலங்களை கட்டுவதற்கும் இஸ்லாம் என்ன செய்யாது, ஒரு பொழுதும் அனுமதிக்காது. இது முதல் அம்சம். இரண்டாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு இடத்துல வந்து வணக்கஸ்தலங்கள் இருந்தால், அதாவது இஸ்லாம் வந்து அந்த இடத்துக்குள்ள நுழைந்து இஸ்லாம் ஆட்சி அரியணை ஏறுகிறது, இஸ்லாமிய ஆட்சி அந்த இடத்துல ஏற்படுகிறது. அப்ப அந்த நேரத்தில் இஸ்லாமிய ஆட்சி, இஸ்லாம் அதுல ஆட்சியில ஏறிவிட்டால் அங்கே இருக்கக்கூடிய வணக்கஸ்தலங்களுடைய நிலை என்ன என்ற ஒரு கேள்வி இருக்குது. அதாவது ஏனைய மதத்தவர்கள் வணங்கக்கூடிய வணக்கஸ்தலங்களுடைய நிலை என்ன என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இரண்டாவது அம்சம், புதிதாக கட்டுவதற்கு அனுமதித்தல் என்பது தெளிவாக கூடாது, இஸ்லாமிய சமுதாயத்தில் யாருமே முரண்படலை. இரண்டாவது விஷயம், நம்ம ஆட்சி இஸ்லாம் வந்து ஆட்சியில ஏறுது, இஸ்லாம் ஆட்சி அங்கே ஏற்படுகிறது. அப்ப அங்க உள்ளவர்கள், அதாவது மதஸ்தலங்கள் இருக்கின்றன, அவங்க இணை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய மதஸ்தலங்கள் சம்பந்தமான நிலை என்ன என்பது சம்பந்தமாக பேசுகிற நேரத்தில் கூட இஸ்லாமிய அறிஞர்கள் நம்ம பார்க்கிறோம், அதாவது முழுமையாக, அதாவது பலவந்தமாக யுத்தம் நடந்து எதிர்ப்புக்கு மத்தியில் ஒரு இடம் கைப்பற்றப்பட்டால், இது பொதுவாக நாடு, அதாவது இந்த மாதிரியான நாடுகளுக்கு இடையான யுத்தங்கள் இயல்பானது. அப்படி நுழைந்தால் அதுக்கு பின்னால அந்த அங்கே மதஸ்தலங்கள் எழுப்பப்படுவது, அங்கே எனது மதஸ்தலங்கள் அதாவது எழுப்பப்படுவதற்கு அனுமதிப்பது, இதெல்லாம் அந்த இடத்துல தடை செய்யப்பட்டது மட்டுமல்ல, ஏற்கனவே இணை வைக்கப்படக்கூடிய இடங்கள் உடைக்கப்பட வேண்டும். அதாவது இணை வைத்தல் அந்த இடத்துல அங்கீகரிக்கப்படக்கூடாது என்பதுதான் இஸ்லாமிய அறிஞர்களுடைய முடிவு என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். மூன்றாவது ஒரு செய்தி இருக்கிறது, சமாதானம் ஏற்பட்டால், அதாவது ஒரு நாட்டுக்கு எதிரான நாடுகளுக்கு இடையிலான அந்த யுத்தம் என்று நடந்து, அந்த யுத்தம் நடக்கிற நேரத்தில் அவர்கள் வந்து எனது அவர்கள் நம்ம அதாவது ஜிஸ்யா வரி கட்டுகிறோம், கட்டுப்படுகிறோம் என்ற அடிப்படையில் கட்டுப்பட்டு இஸ்லாமிய சமுதாயத்துக்கு கீழே, ஆனால் அவர்களுடைய ஆட்சியில் அவர்களே இருந்து கொள்வதற்கு இஸ்லாமிய சமுதாயத்துக்கு கீழே தான் இருக்கும். ஆனால் இஸ்லாம் அங்கே ஆளாது, இஸ்லாம் ஆளாமல் அவர்கள் அதாவது இந்த இடத்துல வந்து அந்த ஆட்சியாளர்கள் மூலம் இவர்களுக்கு இப்போ அதாவது ஒரு இவர்களுடைய அதை சொல்லுவேன்னு சொன்னால் அதை சிற்றரசுகள் போன்று இவங்களுக்கு கீழே என்ன செய்வாங்க, அதாவது இவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள், அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படும். இந்த மாதிரியான ஒரு நிலைமையாக இருந்தால் அந்த இடத்துல அதாவது பள்ளி வாயில்கள், அவர்களுடைய வணக்க ஸ்தலங்கள், அவர்களுடைய மத விஷயங்கள் நடத்துவதற்கு இஸ்லாம் என்ன செய்யாது, அந்த இடத்துல தலையிடாது. இதுல தான் கருத்து முரண்பாடு ஏற்பட்டதை தவிர, தலையிடலாமா இல்லையா என்று கருத்து முரண்பாடு ஏற்பட்டதை தவிர இஸ்லாமிய அரசோடு சமாதானம் செய்து கொண்டு அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுடைய இடத்துல வந்து அதாவது அவர்களுடைய வணக்கஸ்தலங்களை அங்கீகரித்து, அதாவது புதிதாக அவர் அந்த இடத்துல வந்து வணக்கஸ்தலங்கள் கட்டுவதில் இருக்கக்கூடிய வணக்கஸ்தலங்களை அங்கீகரித்து அது வந்து என்ன, அவங்க வந்து இஸ்லாமிய அரசோடு சமாதானம் செய்து கொண்டு வாழ்றாங்க. இஸ்லாத்துக்கு எதிர்ப்பு என்ன செய்ய மாட்டாங்க, தெரிவிக்க மாட்டாங்க. இஸ்லாமிய பிரச்சாரங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் சமாதானம் செய்து வாழக்கூடிய அரசுகள் விஷயத்துல அவர்களுக்கு அங்கீகரிப்பு என்ற விஷயத்துல கருத்து முரண்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அது அனுமதி என்பதுதான் என்னது, அந்த இடத்துல அவர்களை அங்கீகரிப்பது வந்து என்னது அனுமதி. அதுல வந்து நம்ம வந்து என்னது இந்த இடத்துல அது பேச வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் அப்படிப்பட்ட சூழல் இங்கே இல்லை. எனவே அடுத்தது இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய அஹ்லு ஜிம்மாக்கள் என்று சொல்லுவாங்க. இந்த அதாவது இஸ்லாமிய ஆட்சி, இஸ்லாமிய அரசு நடக்குது, அப்ப அவங்களுக்கு கீழே உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இஸ்லாமிய மதத்துக்கு வர வேண்டும் என்று நிர்பந்திக்கப்பட மாட்டார்களா. இக்ராஹ ஃபித்தீன், மார்க்கத்திலே வந்து நிர்பந்தம் கிடையாது என்று இஸ்லாத்துடைய தெளிவான அறிவிப்பு. அவர்கள் அவர்களுடைய மதத்திலே இருக்கலாம், அவர்கள் அவர்களுடைய நம்பிக்கையிலே இருக்கலாம், அவர்களுடைய போக்கிலே இருக்கலாம், அவர்கள் யாரை வணங்குகிறார்களோ அவர்களை வணங்கலாம், இதுல தடை கிடையாது. ஆனால் பகிரங்கமாக வணக்க ஸ்தலங்கள் உருவாக்குவதோ, தங்களை வியாபார ஸ்தலங்கள்ல அதுக்கான தனிப்பட்ட வணக்க ஸ்தலங்கள் உருவாக்குவதோ இதுதான் தடை செய்யப்பட்ட விஷயம். அவர்கள் அவர் நம்பிக்கையில இருப்பதும் அவர்களுடைய அதாவது வழிபாடுகளை அவருடைய வீட்டில் செய்வதற்கும் இஸ்லாம் என்ன செய்யல, அந்த இடத்துல தடை செய்யல. ஆனா பகிரங்கமாக ஒரு இடத்துல வந்து என்னது அந்த மாதிரி ஒரு பள்ளி ஒரு வணக்கஸ்தலத்தை எழுப்பி அதுக்கு மக்களை அழைத்து அந்த எனது அந்த அங்கே வந்து அந்த மணியெல்லாம் ஒழித்து அவர் பகிரங்கமாக அதான் ஒளி எழுப்பப்படுகின்ற இஸ்லாமிய நாட்டிலே ஷிர்க்குக்கான ஒளியும் அதே சம அளவில் எழுப்பப்படக்கூடிய அந்த சூழலை ஒரு நாள் இஸ்லாம் என்ன செய்யாது, அனுமதிக்காது. இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு அம்சம். இதையெல்லாம் தாண்டி இப்ப இரண்டாவது இதெல்லாம் ஒரு ஒரு அம்சமாக நீங்க வச்சுட்டு இரண்டாவது கட்டத்துக்கு நீங்க வந்தீங்கன்னு சொன்னால் மிக பிரதானமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஜசீரத்துல் அரப், அரேபிய தீபகற்பம். அதாவது மக்கா, மதீனா உட்பட, அதாவது ஓமான், யமன், அதே போல இன்றைக்குள்ள கத்தார், குவைத், அதே போல துபாய், இது போன்ற இந்த நாடுகளெல்லாம் உள்ளடக்கிய சவுதி அரேபியா, இவைகளெல்லாம் உள்ளடக்கிய இந்த பகுதிக்கு ஜசீரத்துல் அரப் என்று சொல்வார்கள். ஜசீரத்துல் அரபை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக நேரடியாக சொல்லியிருக்கிறார்கள். சஹீஹ் முஸ்னத் அஹ்மதுல நீங்கள் பார்க்கலாம், 26352வது இலக்கம், லா யுத்ரகு பி ஜசீரத்தில் அரபி தீனான், அரேபிய தீபகற்பத்தில் இரண்டு மார்க்கங்கள் அனுமதிக்கப்படக்கூடாது, விடப்படக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இஸ்லாம் மட்டும்தான் இந்த அரேபிய தீபகற்பத்தில் என்ன செய்யணும், இருக்க வேண்டும். ஏண்டா இது ரசூல் ஸல்லல்லாஹு இறுதி நபி பிறந்த இடம், இறுதி நபியுடைய பிரச்சாரம் ஆரம்பித்த இடம், மஹ்பத்துல் வஹி, வஹி இறங்கிய இடம் என்று எல்லா வகையிலும் இஸ்லாத்துடைய அதாவது புதுப்பிக்கப்பட்ட இடமாக இது இருப்பதனால இந்த இடத்துல நம்ம ஷிர்கை அனுமதிப்பது என்பது ஒரு பெரியோர் எச்சரிக்கை மணியாக இருக்கும் இஸ்லாத்துடைய அந்த கொள்கைக்கு என்பதை புரிஞ்சுக்கொள்ளலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக அதை சொன்னார்கள்.
கடைசி காலத்தில் வசியத்தாக நபி அவர்கள் சொன்னார்கள். 3053வது இலக்கம் சஹீஹுல் புகாரியிலே பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அஹ்ரிஜுல் முஷ்ரிகீன மின் ஜஸீரத்தில் அரப், அரேபிய தீபகற்பத்திலிருந்து முஷ்ரிக்கீன்களை இணை வைப்பவர்களை வெளியேற்றி விடுங்கள். வ அஜீசுல் வஃப்த பினஹ்வி மா குன்து உஜீசுஹும், நீங்கள் எப்படி நான் வெளிநாட்டு தூதுவர்களை காபிரான அந்த தூதுவர்களை இந்த நாட்டில் நான் அனுமதித்தேனோ அந்த அமைப்பில் நீங்கள் என்ன செய்யுங்கள், அனுமதியுங்கள் என்று அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப ஜஸீரத்துல் அரபுல அரேபிய தீபகற்பத்தை பொறுத்த வரைக்கும் எந்த வகையிலும் என்ன அதாவது எந்த சான்ஸ் எந்த காரணங்களை கொண்டும் என்ன செய்யப்படக்கூடாது, ஏனைய வணக்க ஸ்தலங்கள் கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்படக்கூடாது என்பதை தெளிவாக இந்த ஹதீஸ்கள் என்ன சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அது மிகப்பெரிய குத்தூரத்தை. இதுல எந்த இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன செய்யல, கருத்து முரண்படல. சஹீஹ் முஸ்லிம்ல 7281வது இலக்கத்துல பார்க்கிறோம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, இன்ன ஷைத்தான கத் ஐஸ ஐ யஅபுதஹுல் முஸல்லூன ஃபீ ஜஸீரத்தில் அரப் வலாக்கின் ஃபி தஹ்ரீஷ் பைனஹும். அதாவது இந்த அரேபிய தீபகற்பத்திலே அதாவது இறைவன் அல்லாதவர்கள் வணங்கப்படுவதை விட்டும் ஷைத்தான் நம்பிக்கை இழந்து விட்டான். இறைவன் மட்டும்தான் இங்க வணங்கப்படுவான், மற்ற யாரும் வணங்கப்பட மாட்டாங்கன்னு ஷைத்தான் நம்பிக்கை இழந்துட்டான். ஆனாலும் உங்களுக்கு மத்தியில் குழப்பம் பிரிவுகள் ஏற்படுத்துவதன் மூலம் அந்த இடத்தை ஷைத்தான் அடைவானென ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது சொல்லிய செய்தியை பார்க்கிறோம். எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவரையும் ஜஸீரத்துல் அரபை விட்டு வெளியேற்றுங்கள் என்று சொன்னார்களோ அதே போல புகாரி நம்ம பார்க்கிறோம் 2730வது இலக்கத்துல அந்த மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியேற்றினார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு புனிதம் பாதுகாக்கப்படக்கூடிய இடம்தான் இந்த ஜசீரத்துல் அரப் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த இடத்துல நம்ம வணக்கம் செலுத்துவதற்கு அனுமதிப்பது என்பது மிக பாரதூரமாக மிக மோசம். அதாவது வணக்க ஸ்தலங்கள் கட்டுவதற்கு அனுமதிப்பது என்பது மிக பாரதூரமான வேலை என்பதை என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக அதாவது துபாயிலே என்ன செய்கிறது, கிட்டத்தட்ட 7 கிறிஸ்தவ சர்ச்சுகள் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இறைவன் அல்லாதவர்கள் வணங்கப்படுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். ஓமான்ல அதே மாதிரி அதாவது 3 இருக்குது. அதே போல அதாவது யமன்ல 3 இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போல இந்த அதாவது குவைத்தில் 3 இருப்பதை பார்க்கிறோம். அண்மையில் 2005ஆம் ஆண்டு அதாவது இஞ்சிலியா என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவினருக்கு என்ன செஞ்சாங்க, இதை கொடுத்தாங்க. அதாவது 2005ஆம் ஆண்டு. 2008ஆம் ஆண்டு என்ன செய்தார்கள், அதாவது இப்ப புதுசாக என்ன அதாவது கிறிஸ்தவ ஆலயம் கட்டுவதற்கு ஒன்று அனுமதி வழங்கின. அப்படியே என்னது அங்க வளர்ந்த ஒரு 3 4 5 என்று சொல்ற அளவுக்கு என்னது அங்க பெரிய அளவுல அது வளர்ந்திருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இப்படி இந்த அனுமதிக்கு பின்னால இப்பொழுது அதாவது கோவில் கட்டுவதற்கான அனுமதி புதிதாக வழங்கப்பட்டிருப்பது மிகவும் கவலைக்குரிய விடயம் என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் இந்த அனுமதிக்கு இந்த மாதிரி ஆட்சியாளர்கள் இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் இப்படி கட்டுவதற்கான தூண்டுதல் வந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் பொதுமக்களுடைய உள்ளத்துல என்ன சிந்தனை வரும்னு சொன்னால், மேற்கத்திய உலக மோகம், மேற்கத்தியவர்களோடு இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நெருக்கம், இந்த அரபு நாட்டில் உள்ளவங்களும் அப்படித்தான் மேற்கத்தியவர்களோடு என்ன செய்யறாங்க, நெருங்கி கொண்டிருக்கிறார்கள் என்ன நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலே அதனுடைய பின்னணி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அது வல்ல காரணம்.
இப்ப எகிப்தை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா 2600க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ ஆலயங்கள் அங்க என்ன செய்து இருக்கத்தான் செய்து, 2600க்கும் மேற்பட்ட ஆலயங்கள். அப்ப அங்க இஸ்லாமிய ஆட்சியை பேசக்கூடிய, இஸ்லாமிய ஆட்சி ஏற்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய, இஸ்லாமியம் ஆள வேண்டும் என்பதில் அதாவது கடும் பிரச்சாரங்கள் செய்யக்கூடிய, அதாவது சரி அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய போக்குக்கு மாற்றமாக இஸ்லாத்துடைய இலக்கு, இஸ்லாத்துடைய அகீதா என்பது இஸ்லாமிய ஆட்சியை ஏற்படுத்துவதான் என்று பிரச்சாரம் செய்யக்கூடிய இஹ்வானுல் முஸ்லிமினுடைய பிறந்தகம் அது, வளர்ப்பகம் அது. அந்த அந்த இடத்துல வந்து 2600க்கும் மேற்பட்ட அதாவது இந்த மாதிரியான கிறிஸ்தவ ஆலயங்கள் வரலாற்று ரீதியாகவும் இருந்துட்டு இருக்கு, புதிதாகவும் என்ன செய்யுது கட்டப்படுது. இப்ப இவர்களுடைய மிகப்பெரிய அதாவது ஒரு முஃப்தியாகவும் மார்க்க தீர்ப்பு கேட்கக்கூடிய ஒரு மிகப்பெரியவராக கருதப்படக்கூடியவர் தான் அல்லாமா ஷேக் அதாவது யூசுப் அல் கர்லாவி அவர்கள். அப்ப யூசுப் அல் கர்லாவி அவர்கள் கத்தாரில் இருக்கின்ற பொழுது இப்படி ஒரு அதாவது ஒரு சர்ச் கட்டுவதற்கான ஃபத்வாவை அந்த நாட்டு மன்னர் என்ன செய்யறாரு, அவங்கள்ட்ட கேட்கிறாங்க. அப்ப யூசுப் அல் கர்லாவி என்ன செய்யறாருன்னு சொன்னால் மார்க்க ரீதியாக அது கட்டலாம் அப்படின்னு என்ன செய்யறாரு, ஃபத்வா கொடுக்கிறார். இது இஸ்லாத்துடைய இஸ்லாமிய அரசியலுக்கு இதுதான் ஒத்து போகும், மார்க்க ரீதியாக இந்த மாதிரி என்ன செய்யணும், கட்டலாம் என்று ஃபத்வா கொடுக்கிறாரு. அதுல முஸ்லிம்களை என்ன செய்யலாம், கட்டுவதற்கு போய் ஹெல்ப் பண்ணலாம், துணை செய்யலாம், பணம் கொடுக்கலாம், உடலால உதவி செய்யலாம் என்று சொல்லி தீர்ப்பு என்ன செஞ்சாரு, கொடுத்தாரு. அந்த தீர்ப்பு கொடுத்தது மாத்திரமல்ல, இஹ்வானுல் முஸ்லிமீன்களுடைய ஒட்டுமொத்த அந்த ஜமாத்துடைய நிலைப்பாடாகவும் ikhwanwiki.com என்கின்ற சொல்லக்கூடிய அவர்களுடைய மிக முக்கியமான உத்தியோகபூர்வ இணையதளத்தில் இது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படுகிறது. அதாவது இஸ்லாமிய ஆட்சிக்கு இஹ்வான்கள் வந்தார்கள் என்று சொன்னால் ஒரு நாள் உங்களது கிறிஸ்தவ ஆலயங்கள் பாதிக்கப்பட மாட்டாது, இன்னும் புதிதாக கட்டுவதற்கு நாங்கள் நிறைய அனுமதிப்போம், சில சில நிபந்தனைகளுடன் நாங்கள் நிறைய அனுமதிப்போம், இதுல நீங்க எந்த விதமான அச்சமும் கொள்ள தேவையில்லை பகிரங்கமாக அவர் என்ன செய்கிறார்கள், அனுமதிப்பதை நம்ம பார்க்கிறோம். இப்ப நீங்க நினைத்து பாருங்கள், அதாவது இந்த மாதிரியான வணக்க ஸ்தலங்கள் கட்டுவது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு துணிந்து நவீன காலத்துல மார்க்க தீர்ப்பு கொடுத்த அதாவது ஒரு சிலர்ல ஒருவர் தான் யூசுப் அல் கர்லாவி அவர்களும் இஹ்வானுல் முஸ்லிமீனும். அப்ப இவர்கள் விரும்பக்கூடிய இஸ்லாமிய ஆட்சியில் நிச்சயமாக தர்காக்கள் இருக்கும், சந்தேகம் கிடையாது. அங்கே பலவிதமான வணக்க ஸ்தலங்கள் இருக்கும், சந்தேகம் கிடையாது. அங்கே ஷியாக்கள் இருப்பார்கள், காதியானிகள் இருப்பார்கள், அவருக்குரிய வணக்க ஸ்தலங்களும் பகிரங்கமாக என்ன செய்யும் இருக்கும் என்பதில் சந்தேகம் கிடையாது என்பதை என்ன செய்து இதிலிருந்து நம்ம புரிந்து கொள்கிறோம். அப்ப இணை வைத்தலுக்கான பகிரங்க அனுமதியை அவர் பகிரங்கமாக கத்தார்ல வழங்கினார். அந்த அடிப்படையை ஒட்டித்தான் இன்று அதிகமான அதாவது வணக்க ஸ்தலங்கள் கட்டுவதற்கான அனுமதி என்ன செய்கிறது, வழங்கப்படுகிறது என்பதை நம்ம கவலையோடு என்ன செய்ய வேண்டும், தெரிவித்து அதாவது உணர்ந்து கொள்ள வேண்டிய நிலையில என்ன செய்து இருக்கிறது. ஆனா இஸ்லாமிய ஆட்சின்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் இவர்கள் பேசக்கூடிய இஸ்லாமிய ஆட்சியில் நிச்சயமாக எல்லா விதமான வணக்க ஸ்தலங்களும் ஹுர்ரியத்து தீன் என்ற பெயரில், மத உரிமை, மார்க்க உரிமை என்ற பெயரில் அதாவது விசாலமாக போவதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது ஒரு கவலைக்கிடமான விடயம். அப்ப ஜசீரத்துல் அரபுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை என்னது அனுமதித்தது கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வெளியேற்ற வேண்டும் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த மத்திய கிழக்கிலே அதாவது ஜசீரத்துல் அரபில், அரபி தீபகற்பத்திலே தப்பி இருக்கக்கூடிய ஒரு நாடாக இந்த சவுதி அரேபியாவை என்ன செய்யலாம், நாம் சொல்லலாம். சவுதி அரேபியாவில் அதாவது இந்த மதஸ்தலங்களும் கிடையாது, வணக்க ஸ்தலங்களும் கிடையாது, அதே போல மத ஆலயங்களும் கிடையாது. தனிப்பட்ட ரீதியாக எங்கே வணங்குவதற்கு அனுமதி எனது கிடையாது. ஆங்காங்கே அதாவது தனிப்பட்ட ரீதியாக என்று சொன்னால் தனிப்பட்ட ரீதியாக வணக்க ஸ்தலங்களை வீட்டை தாராளமாக வணங்கலாம். வணக்க ஸ்தலங்களை வந்து பகிரங்கமான இடங்களை கட்டிக்கொண்டு அவங்களுடைய வியாபார ஸ்தலங்களை கட்டிக்கொண்டு வணங்குவதற்கான எந்த அனுமதி இந்த சவுதி அரேபியாவில் எனது கிடையாது. அப்படி இருந்தால் அது உடனடியாக அவர்களுக்குரிய எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுவதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அது இன்ன வரைக்கும் பாதுகாக்கப்பட்ட ஒரு நிலைமையில் என்ன செய்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் போன்றவருடைய ஃபத்வாக்கள் இங்கே அங்கீகரிக்கப்படுவது கிடையாது என்பதனால தான் அந்த இடத்துல அதாவது மிகப்பெரிய ஒரு உறுதியான ஒரு நிர்வாகம் என்ன செய்கிறது இந்த விஷயத்தில் நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹு தாலா அந்த நிலையை தொடர்ந்து இந்த நாட்டிலே நீடிக்க வேண்டும். அது போன்றவர்களுடைய ஃபத்வாக்கள் இங்கே ஏற்றுக்கொள்ளப்படாமல் அமெரிக்காவுக்கு எதிராக இருப்பதாகவும் சொல்லிக்கொண்டு அதே போன்று அவர்களுடைய ஆதரவு கரம் நீட்டக்கூடிய அமைப்பிலான ஃபத்வாக்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஃபத்வாக்கள் இந்த நாட்டிலே வராமல் இருப்பதற்கு நாம் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கிறோம், பிரார்த்தனை செய்கிறோம். அதனால் தான் இன்று வரைக்கும் அது என்ன செய்கிறது, பாதுகாக்கப்பட்டு கொண்டிருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் அன்புள்ள சகோதரர்களே, இப்ப இந்த மாதிரியான ஒரு நிலையில் இந்த மாதிரியான மார்க்க தீர்ப்புகளுக்கு சில மாற்று மத சகோதரர்கள் என்ன செய்கிறார், சில விஷயங்களை முன்வைக்கிறார்கள். அதுக்கும் நான் இந்த இடத்திலே பதில் சொல்லிக் கொள்ள வேண்டும். என்ன என்று சொன்னால், இன்றைக்கு மேற்கத்திய உலகத்தில் நம்ம பார்க்கிறோமா இல்லையா, அங்கே எல்லாம் வந்து முஸ்லிம்களுக்கு வேண்டிய அளவுக்கு வணங்குவதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிற நேரத்தில் இங்கே நீங்க அனுமதிக்கிறீங்கல்ல அப்படின்னு என்ன செய்கிறார்கள், கேட்கிறார்கள். இது வந்து பல வகையில் இந்த அதாவது கேள்வி தவறு. ஒன்று, இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படையே இணை வைத்தலுக்கு எதிரானது. ஆனால் மற்றவர்களுடைய மதத்துடைய அடிப்படை இணை வைத்தலுக்கு எதிரானதல்ல, தாராளமாக இணை வைக்கலாம் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் உள்ளவர்கள். அதனால தான் நீங்க முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, பௌத்தர்களுக்கு அனுமதித்திருக்கிறார்கள், இந்துக்களுக்கு அனுமதிக்கிறாங்க, அதே போல யூதர்களுக்கு அனுமதிக்கிறார்கள் என்ற தொடரில் முஸ்லிம்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. என்ற தொடரில் முஸ்லிம்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. எதன் அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கிறது? இணை வைக்கலாம் என்கின்ற சித்தாந்தத்துல தான் அந்த மதம் இருக்கிறது. அப்படி இருக்கிற நேரத்தில் இறைவனை மட்டும் வணங்குறன்றது ஒரு பிரச்சனை அல்ல அவர்களுக்கு. அப்ப அங்க தர்காவுக்கும் அனுமதி கொடுக்க வேண்டிய சித்தாந்தத்துல அந்த மதம் இருக்கிறது. அதே போல மற்ற மற்ற விஷயங்கள், மற்றவர்களுடைய வணக்க ஸ்தலங்கள் கட்டலாம் என்ற அந்த சித்தாந்தத்துல தான் அந்த மதமே இருக்குது. ஆனா இஸ்லாத்துடைய அடிப்படையே அதுக்கு முரணாக இருப்பதனால இதை அதை நீங்க என்ன செய்ய முடியாது, ஒப்பிட முடியாது. இது ஒரு வகையில. இரண்டாவது, அங்கேயும் அது போன்ற நிபந்தனைகள் இருக்கிறது என்பதை நம்ம என்ன செய்யணும், பார்க்கிறோம். வத்திக்கான்ல வந்து முஸ்லிம்கள் போய் பள்ளி கட்டலாமா? கத்தோலிக்கர்கள் அல்லாமல் ஏன் புரொட்டஸ்தாந்து போய் அங்க போய் எனது ஒரு ஆலயத்தை கட்டலாமான்னு கேட்டால் கட்ட முடியாது. காரணம் என்னன்னு சொன்னால் அவர்களுடைய பிரத்யேக இடமாக அதை அறிவித்திருக்கிறார்கள். அதில் வேற மதஸ்தலங்கள் கட்டுவதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். இது போலதான் இந்துக்களும் அவர்களுக்கான சில பிரத்யேக ஸ்தலங்கள் அறிவிச்சிக்கிறாங்க. அது இந்துக்களுடைய இடமாக இருக்கும், அந்த இடத்துல வேறவங்க கட்ட முடியாதுன்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு கொடுமை அரங்கேறியது என்று சொன்னால், முஸ்லீமுடைய பள்ளி, அதாவது ராமருடைய அந்த இடத்துல தான் எனது நிலத்துல தான் கட்டப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி அந்த இடத்துல என்ன, அதான் முஸ்லீம்களுடைய பள்ளியை உடைக்கின்ற அளவுக்கு கொடுமை அரங்கேறியதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் எந்த அடிப்படையில் நீங்க செய்தீங்க? அதாவது இணை வைத்தலை அனுமதித்துக் கொண்டு இணை வைத்தலுக்கு எதிராக, அதாவது இணை வைத்தலை அனுமதிக்கிறாங்க, இணை வைத்தலை மாதிரி எல்லாம் செய்யலாம் என்று சொல்லிக்கொண்டு இணை வைத்தலை அனுமதிக்கக்கூடிய நீங்க ஏகத்துவத்தை வணங்கக்கூடிய ஒரு பள்ளி அனுமதிக்கிற எந்த பிரச்சனையுமே கிடையாது.
அப்படி இருந்தும் கூட பலவிதமான எதிர்ப்புகள், பலவிதமான அநியாயங்கள், பலவிதமான கொடுமைகள் எல்லாம் நடந்து கொண்டிருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது இரண்டு. மூன்றாவது வகையில் என்ன புரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய அதாவது முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு மேற்கத்திய உலகத்தில் ஒரு நாளும் கிடையாது. இங்கே முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு சமநீதி வழங்கப்படுவதெல்லாம் நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். அவருடைய வாழ்வுரிமை, அவருடைய பாதுகாப்பு உரிமை, அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த சுதந்திரங்கள் எல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு காலம் மேற்கத்திய உலகத்தில் முஸ்லிம்களுக்கு என்ன செய்யலை, அது கிடைக்கவில்லை என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எந்த வகையிலும் நம்ம கொண்டு போய் இதை அதையும் என்ன செய்யக்கூடாது, ஒப்பிடக்கூடாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது இஸ்லாமிய பூமி. அடுத்தது நான்காவது இன்னொரு பிரதானமான அம்சம் என்னன்னு சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய அரேபிய தீபகற்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து வாழையடி வாழையா கிறிஸ்தவர்கள் அங்கே யாரும் இருக்கல, வேலைக்கு வந்தவர்கள் தான் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அவங்க நாளை கூட என்ன செஞ்சிடலாம், போய்விடலாம் என்கிற சவுதி அரேபியா நினைச்சேன்னு சொன்னா அவர்கள் அவர்களை நிறுத்தி எனது வேலைக்கு வர வேண்டாம் என்று சொல்லி என்ன செய்யலாம், தடை செய்ய முடிந்த ஒரு உரிமையோடு அவர்களுக்கு இங்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் வந்து இங்கே உள்ள மக்கா மதீனா என்ற புனித ஸ்தலம் இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து அந்த அளவுக்கு அவர்களது கோவில் மணிகளும் அவர்களுடைய ஆலயங்களுடைய ஓசைகளும் கேட்க அனுமதிக்கப்படுற அளவுக்கு ஃபத்வா கொடுப்பது என்பதோ அல்லது அதுக்கு சார்பாக வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் உரிமை கேட்பது என்பதோ எந்த வகையிலும் எனது நியாயம் கிடையாது. வத்திக்கான்ல உரிமை கேட்கிற மாதிரி தான் அது என்னது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா வகையிலும் எந்த வகையிலும் அரேபிய தீபகற்பத்தில் இது போன்ற செயல்பாடுகளை என்ன செய்ய முடியாது, அனுமதிக்க முடியாது. இது போன்ற ஃபத்வா வழங்கக்கூடியவர்களுடைய ஃபத்வா விஷயத்தில் நாங்கள் மிகவும் என்ன செய்ய வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இணை வைக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து இணை வைப்புக்கு எதிரான வகை இறங்கிய இந்த பூமியை அல்லாஹு தாலா காப்பாற்றி அருள் புரிவானாக. நேரத்தின் அவசியம் கருதியும் காலத்தின் அவசியம் கருதியும் சுருக்கமாக நான் இந்த விஷயங்களை முன்வைத்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக தேவைப்படுகின்ற பொழுது விரிவாகவும் இன்ஷா அல்லாஹ் விளங்கப்படுத்தலாம் என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.